வெளிநாடு முயற்சிகள், வெளிநாடு அமைப்புகளுக்கு பறக்கக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு நல்ல காலகட்டம். வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு ஆகச்சிறந்த காலமாக இந்த காலம் அமைகிறதுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதேபோல் கேட்கிற இடங்களில் கடன் கிடைக்கும், அநேக சுப விரயங்களை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான அற்புதமான மாதம். கையில் பண நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஆனால் கையில் தான் நிற்காது. அதே போல் இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு இடங்கள்ல இந்த மாதம் மிக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளும் இந்த மாதத்தில் உண்டு. சரிங்களா? ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த மாதம் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கான நவம்பர் மாத பலாபலன்கள். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நவம்பர் மாதம் இப்போது கோச்சாரம் தான் நம்ம பார்க்க போகிறது. கோச்சார் பலனுடைய பலமே அஞ்சு சதமானம் தான். உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அதோட மேட்ச் ஆகி போச்சுன்னா தான் அது வலுவாக வேலை செய்யும். இல்லைன்னா நீங்கள் அதை பற்றி பெரிதாக கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? ரைட். நவம்பர் மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு கோச்சாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் அமைப்பாக நன்மைகளை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இந்த வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும் அப்படின்னு யாரெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கு அந்த வெளியிட அமைப்புகள் கைகூடி வருகின்றது மாதிரியான ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தசாபுக்தி அமைப்பு பன்னிரெண்டாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம், இந்த ரெண்டில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்மந்தப்பட்டு போகணும். அப்படி போச்சுன்னா வெளிநாட்டுக்கான அமைப்பு உறுதியாக கிடைக்கும். தசாபுக்தி போகலைன்னா நீங்கள் முயற்சி செய்வீங்க, போக முடியாது. சரிங்களா? அவ்வளோதான் பாயிண்ட். அதனை அடுத்ததாக இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஏதாவது தடைபட்டு இருக்கின்ற உங்களுக்கு இல்லைனாலும் உங்கள் பிள்ளைகளுக்கு இல்லை உங்கள் அண்ணன் தம்பிக்கு அந்த குடும்பத்தில் ஏதேனும் ஒரு சுப விரயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும் அன்பர்களே. சுப செலவுகளாக நடைபெறுவது சிறப்பு. சரிங்களா? பன்னிரெண்டாம் இடம் ஒன்பதாம் இடம் சார்ந்த தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக சுப விரயங்கள் அதிகரிக்கிற மாதம் இந்த மாதம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் அன்பு நண்பர்களே ரெண்டு விஷயம் மிக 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 சிறப்பு அப்படின்னு நான் சொல்லுவேன். என்னென்னா, கேட்குற இடத்துலலாம் கடன் கொடுத்துருவாங்க. சும்மா நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா கடன் கேட்கணும், ஆனால் வச்சுங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா அப்படின்னு கடனை கேட்கிற இடங்களில் வாரி கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் நீங்கள் தான் கட்ட போகிறீங்க. அது ஒரு விதத்தில் தேவையற்றதும் கூட இருந்தாலும் கேட்கின்ற இடங்களில் உங்களுடைய அவசர தேவைக்குன்னு உறுதியாக கடன் கிடைக்கும். ஜாதக ரீதியாக ஆறாம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் கேட்கிற இடங்களில் கடனோ இல்லை பேங்க் லோனோ கிடைக்கிறது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. இதை அடுத்ததாக அன்பு நண்பர்களே வேறு என்ன நன்மை உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா, திருமண முயற்சிகள் யாரேனும் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அலைச்சல்களை இது ஏற்படுத்தலாம்.
விரயங்களை ஏற்படுத்தலாம். கொஞ்சம் என்னடா இப்படி இழுக்குதே ஜவ்வு மாதிரி அப்படின்னு நமக்கு தோண வைக்கலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளை பல ஸ்ட்ரகிளிங்க்கு பிறகு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். ஏழாம் இடம் சார்ந்தோ பன்னிரெண்டு பதினொன்றாம் இடம் சார்ந்தோ இரண்டாம் இடம் சார்ந்தோ தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியல குழந்தை பாக்கியம், அதிலும் குறிப்பாக குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியத்திற்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். குறிப்பாக மருத்துவம் பார்க்குறவங்களுக்கு. சரிங்களா? ஒரு சிலர் தத்தெடுக்கணும்னு நினைப்பாங்க. குழந்தையை தத்தெடுக்கணும்னு நினைப்பவர்களுக்கு அதுக்கும், குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிட்டக்கூடியது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. இவ்வளோதாங்க. இந்த மாதிரியான சில விஷயங்கள் தான் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய அமைப்பில் இருக்குது. ஆனால் கவனமாக இருக்கணுங்கிறது ஒரு லிஸ்ட்டே இருக்குது. அதுவும் பாருங்கள், தசாபுக்தி நெகட்டிவாக நடந்தால் மட்டும்தான், இல்லைன்னா பயப்பட வேண்டாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட், பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நெருக்கடிகளை சந்திக்கிற மாதம். ஒன்று, அந்த செலவு இந்த செலவு எப்படி செலவு வருதுன்னே தெரிலன்னு கடன் அமைப்புகளுக்குள்ளே போய் சிக்கலாம். அப்படி இல்லையா பொருளாதார ரீதியாக ஏதேனும் அகலக்கால் வச்சு அந்த ரிட்டர்ன் எடுக்க முடியாமல் மாட்டிக்கிடலாம். ஆக மொத்தத்தில் பொருளாதார நெருக்கடியோ கடன் தொந்தரவோ அதிகரிக்கிற மாதம் இந்த மாதம். ஆறாம் இடம், எட்டாம் இடம், பனிரெண்டாம் இடம், இந்த மூன்றுல எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்திகள் நடந்தாலும் உறுதியாக அது தொந்தரவு செய்யும். அதில் மாற்று கருத்தே கிடையாது, உறுதியாக தொந்தரவு செய்யும். சரிங்களா? அதனால் கூடுமானம் வரையிலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சற்று கவனமாக நகர்தல் மிக அவசியம். விரலுக்கேற்ற வீக்கத்தோடு வாழ்ந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ரெண்டாவது, ஆரோக்கிய ரீதியாக அடிக்கடி தொந்தரவுகளை ஏற்படுத்தும், மருத்துவ செலவுகளை வைக்கும். உடல் நிலையில கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டிருப்பவர்கள் உணவு பழக்க வழக்கம், மருந்துகளை சரியாக எடுத்துக்கொள்வதுன்னு அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். செலுத்தலைன்னா நோயின் வீரியம் அதிகரிக்கும், அது மருத்துவ செலவுகளை அதிகரிக்கும். செலவு ஒரு பக்கம் விடுங்க, அதை ஆரோக்கியத்தை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ கூடுமானம் வரையிலும் அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்ததுன்னா வகையாக மாட்டிக்கிடுவோம். அதில் கவனம் தேவை ஹெல்த்தை பொறுத்த மட்டும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக மன வாழ்க்கை. மன வாழ்க்கையை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் சிம்மத்திற்கு அப்படி ஒன்றும் சிறப்பான மாதம்னு சொல்ல முடியாது. மன வாழ்க்கையில் ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், ஒரு சிலருக்கு பிரச்சனை பிரிவினையை நோக்கி நகர்வது, வழக்குகளை நோக்கி நகர்வது, கொஞ்சம் தேவையில்லாத பஞ்சாயத்துக்குள்ளுக்குள்ளே மாற்ற ஒரு காலகட்டம். அப்போ சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் மன வாழ்க்கையில் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகணும். போகலன்னா மன வாழ்க்கை உங்கள் கைவிட்டு போகும். அதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக ஆறாம் அதிபதியான சனி அட்டமஸ்தானத்தில் சென்று அமர்வது அப்படிங்கிறது நீங்கள் எதை வேணாலும் செய்யுங்க, ஆனால் அது ஒன்றுக்கு ரெண்டு முறை நல்லதா கெட்டதா பின் விளைவு எப்படி இருக்குங்கிறத யோசித்து செய்யுங்க. ஏன்னா simma rasi நேயர்கள் இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த மட்டிலும் நம்பாதவர்களை நம்புதல், தேவையில்லாமல் கொண்டு போய் முதலீடுகளை போடுவது, தெரியாத இடங்களில் போய் கால் வைப்பது, எதையாவது ஒன்றில் போய் மாட்டிக்கிடுவீங்க, நீங்களாக போய் பிரச்சனையில் மாட்டிக்கிடுவீங்க. அப்போ அது உங்களுக்கு பொருளாதார ரீதியாகவோ அல்லது உறவுகள் ரீதியாகவோ அல்லது நம்பிக்கை ரீதியாகவோ தொந்தரவுகளை உறுதியாக தரும். அதனால் பின்னடைவு உங்களையே சாரும். அதனால் கூடுமானம் வரையிலும் நீங்கள் எதுவும் பெருசாக பண்ணலனாலும் பரவாயில்ல, இருக்கிறத தக்க வச்சுக்கிற மாதிரி அமைதியாகவாவது இருந்து விடுவது மிக மிக மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதே போல் தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்கள், தொழில் சார்ந்து பெரிய ரொட்டேஷன் பண்ணுற நண்பர்கள்லாம் இந்த மாதம் பெரிய முதலீடுகளை தயை கூர்ந்து உள்ளே போடாதீர்கள். வருமான ரீதியாக இது எந்த நிலையிலும் பெரிய சிறப்பை காட்டவில்லை. ஏதோ வண்டி ஓடும் அவ்வளோதானே தவிர இந்த மாதம் மெயின்டைன் பண்ணுறதுக்கே கொஞ்சம் தட்டு தடுமாறி தான் simma rasi அன்பர்கள் பொருளாதாரத்தை ஹேண்டில் பண்ணுவீங்க. அதுவும் ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அது இன்னும் கொஞ்சம் சிரமப்படுத்தும். ஆகையினால ஆரோக்கியம், தொழில், மன வாழ்க்கை, பொருளாதாரம் இந்த நான்கிலும் மிக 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 கவனம் தேவை அன்பர்களே. அப்படி இருக்கிறது மிக மிக நல்லது. கவனமாக இருங்கள், நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.